உங்களோட கவர்மெண்ட் லேப்டாப் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிஸ்கில் இருக்குது. ஸோ உடனே செட்டிங்ஸ்குள்ளே வாங்க. செட்டிங்கில் இங்கே டாப் ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அட்டென்ஷன் நீடட்னு போட்டிருக்கும் விண்டோஸ் அப்டேட் கிட்ட. இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உடனே கொடுத்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் விண்டோஸோட நியூ அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து உங்கள் சிஸ்டம் வந்து ஆன்டிவைரஸ் அந்த மாதிரி பிரச்சனைனால எரர் காமிக்காது. ஸோ நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஆன்டிவைரஸ் நான் போடணுமா போட வேண்டாமா அப்படின்னு. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்டிவைரஸ் போட வேண்டாம். இந்த மாதிரி உங்கள் விண்டோஸை ரெகுலராக நீங்கள் இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்டிவைரஸ் தேவையே கிடையாது. நம்ம ஜெமினியில் பார்த்தீங்கன்னா நான் கேட்டிருந்தேன் கண்டிப்பாக வந்து ஆன்டிவைரஸ் போடணுமா அப்படின்னு. அது கிளியராக ஆன்சர் சொல்லிடுச்சு, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. நம்மளோட விண்டோஸ் 11 ஹோம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா லைக் ஹை பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர்லாம் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ ரியல் டைம் அப்டேட்ஸ் வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இது நமக்கு ஜீரோ காஸ்ட்லேயுமே கிடைக்கிது. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லைக் அன்வான்டாக இப்போ ப்ரௌசர் சேஃப்டி மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் இந்த கூகுள் குரோமில் தேவையில்லாத வெப்சைட்டில் போயிட்டு தேவையில்லாத லிங்கை கிளிக் பண்ணுறது மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆன்டிவைரஸ் அப்படின்ற ஒன்று வந்து தேவைப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி கிளிக் பண்ணுறப்ப உங்களுக்கு உங்கள் லேப்டாப்பில் வந்து வைரஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லீகெல்லாம் ஏற்றாமல் இப்போ நம்ம கிராக்டு வெர்ஷன்லாம் ஏற்றோம்ல, அந்த மாதிரி ஏற்றும் போது சம்டைம்ஸ் இன்டர்நெட் ஆனில் இருந்து அதனால கூட நமக்கு வந்து வைரஸ் வரலாம். அண்ட் பென்ட்ரைவ் மூலியமாக வைரஸ் வர்றது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வைரஸ் ஆன வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப பார்த்து கரெக்டாக பண்ணணும். அப்போ லேப்டாப் எப்படி ப்ரோ சேஃபாக வச்சுக்கிறதுனா அதை இப்போ நான் சொல்கிறேன் கவனிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ நான் சொல்கிறத கரெக்டாக கவனிங்க. உங்கள் லேப்டாப் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா சர்ச் பாரில் வந்து விண்டோஸ் செக்யூரிட்டின்னு டைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆப் வருது பார்த்தீங்களா, இந்த ஆப் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதான் உங்களோட செக்யூரிட்டி சிஸ்டம். இதெல்லாம் உங்களோட செக்யூரிட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக் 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 இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் பற்றி கடைசியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த வைரஸ் அண்ட் த்ரெட் ப்ரொடெக்ஷனுக்குள்ளே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நோ ஆக்ஷன் நீடட்னு இருக்குது. இதில் நீங்கள் இப்போ வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குயிக் ஸ்கேன் அப்படின்றத போட்டு விட்ருங்க. ஓவராலாக ஸ்கேன் பண்ணி எதாவது ஆக்ஷன் நீட் இருக்கா, ஏதாவது ஃபைலில் மால்வேர் இருக்கா, அந்த மாதிரின்ற டீட்டெயில்ஸ் வந்து இது நமக்கு கொடுக்கும். இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் ஸ்கேன் பண்ணி, இது வரைக்கும் நான் ஸ்கேனே பண்ணல, ஆனால் நான் நிறைய இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா குயிக் ஸ்கேன்னு காட்டும். ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 1 மினிட் அந்த மாதிரி அதுக்குள்ளேயே கிடச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்கேனு. இது வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட மொத்த டிஸ்கையுமே வந்து ஒர்க் பண்ணும். கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆகும். நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஃப்ரீயாக இருக்கிறப்ப சார்ஜ் போட்டு விட்டுட்டு நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து கஸ்டமைஸ்ட் ஸ்கேன் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஃபோல்டர், இப்போ ஒரு கிராக்டு வெர்ஷன் ஏதோ ஒன்று ஏற்றிருக்கீங்கன்னா அந்த ஃபோல்டரை மட்டும் ஸ்கேன் பண்ணி அதில் ஏதாவது வைரஸ் இருக்கா இல்லையன்ற செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த கஸ்டமைஸ்டு ஸ்கேன் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஆன்டி வைரஸ் மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர், இது ஒரு ஆஃப்லைன் ஸ்கேனர். இது ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வைரஸ் அட்டாக் வரக்கு சான்ஸ் இருக்கிற ஃபைல்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அதுவே கண்டுபிடிச்சி டெலீட் பண்ணிக்குன்ற மாதிரி இதில் வந்து போட்டிருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்கேனுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளியில் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆப் அண்ட் ப்ரௌசர் கண்ட்ரோல். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்ட் ஆப்ஸ் ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், இல்லை ஏதாவது வெப்சைட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னா இது வந்து காமிக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி எஸ் கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு 4மே டிக் ஆயிடுச்சு, கீழே இருக்கிறது ஒன்றும் டிக் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே no action needed, no action நீடட்னு எல்லா இடத்துலையுமே நோ ஆக்ஷன் நீடட் இருக்கும். இப்படி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஆக்ஷன் நீடட்னு இந்த இடத்துல இன்ட்டு காமிக்கும். ஸோ இதை நான் ஒரு டைம் இப்படி உள்ளே தான் வந்து பார்க்கணுமானா அதெல்லாம் தேவையில்லை. இந்த கீழே ஒரு ட்ராப் அப் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விண்டோஸ் செக்யூரிட்டி நோ ஆக்ஷன் நீடட்னு இங்கே க்ரீன் டிக் விழுந்திருக்கும். இப்படி க்ரீன் டிக் விழுந்துருந்துச்சு அப்படின்னா உங்கள் சிஸ்டம்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நான் ரொம்ப இப்போ இந்த டார்க் வெப்லலாம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆன்டிவைரஸ் போட்டுக்கிறது உங்களுக்கு நல்லது. நான் நார்மலாக கேம் விளையாடுவேன், படம் பார்ப்பேன், காலேஜ் ஒர்க் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு ஆன்டிவைரஸ் தேவையில்லை. ஸோ நீங்கள் ஆன்டிவைரஸ் கண்டிப்பாக போட்டாகணுன்ற எந்த அவசியமே கிடையாது. ஸோ அதுக்காக நீங்கள் மணி வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இதுவே உங்களுக்கு ஓகே தான். ஓகே, நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப்போட அன்பாக்சிங், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எப்படி செக் பண்ணுறது, Microsoft 365 எப்படி ஆக்டிவேட் பண்ணி விடுறது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் லேப்டாப்பில் கூகுள் ப்ளே ஸ்டோர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த மாதிரி 4 வீடியோஸுமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவோட லிங்க்ஸுமே பார்த்தீங்கன்னா மேலே கார்ட்ஸ்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டது அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது வேறு டவுட் இருக்குது, என்ன இது எப்படி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோட கமெண்ட்டில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. டாடா, பாய்.